வணக்கம். இப்போ நம்ம மக்களாட்சி முறையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தேர்தலில் இந்த கட்சிகள் வந்து வாக்குறுதிகளை நம்ம கிட்ட சமர்ப்பித்து தேர்தலுக்கு நிற்கிறது. ஜனநாயகத்தினுடைய பல அம்சங்கள்ல இது ஒரு முக்கியமான பகுதி. அதுல சமீபத்தில் வரக்கூடிய மக்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தலில் முக்கியமான கட்சிகள் வந்து மக்களிடத்திலிருந்து நாங்கள் எவைகளையெல்லாம் வாக்குறுதிகளாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வகையில் நான் இங்கே ஒரு 2-3 கட்சிகளை குறிப்பிடுறேன். நீங்கள் அவர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை உங்கள் விருப்பத்தின்படி நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். எதிர்கட்சியிலிருந்து வர அடுத்த ஆளுங்கட்சி சொல்றேன். உதாரணத்துக்கு நீங்கள் காங்கிரஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த இமெயிலுக்கு இல்லைன்னா இந்த வெப்சைட்ல போய் உங்க கருத்துக்களை பதிவிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க பிஜேபி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க இந்த லிங்க்ல போய் உங்க தகவலை சொல்லுங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவங்க இமெயில் ஐடி ஸ்பெசிஃபிக்காக எதுவும் தரல, என்னை பொறுத்த வரைக்கும் தந்திருந்தா மன்னிச்சிருங்க. இல்லைன்னா நீங்க அவங்க ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கோ இந்த அட்ரஸ்க்கோ கூட உங்கள் வாக்குறுதிகளை சமர்ப்பிக்கலாம். தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் செய்திகள் அடிப்படையில் தான் நான் பேசுறேன். ஒரு சில கட்சிகளை சொல்லலைன்னா மன்னிச்சிடணும். திமுகவை பொறுத்தளவில் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த இமெயில் ஐடியில் தகவல் சொல்லுங்க, இல்லைன்னா எங்களுக்கு இந்த அட்ரஸ்க்கு கடிதம் எழுதி அனுப்புங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். ரொம்ப முக்கியம். தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதிகளை தருவாங்க. முழுவதுமா படிச்சு பாருங்க. சில வாக்குறுதிகளை மட்டும் வாசிச்சுட்டு, இல்ல உங்க கண்களுக்கு முன்பாக அவர்கள் காட்டுகிற ஒரு சில வாக்குறுதிகளை மட்டும் வாசிச்சுட்டு போய் ஓட்டு செலுத்த வேண்டாம் அப்படிங்கிறது பணிவான வேண்டுகோள். முழு வாக்குறுதியும் வாசிங்க, ரொம்ப முக்கியம். அனைத்தையும் அறிந்த பின்பு உங்கள் வாக்கு யாருக்கு என்பதை முடிவு செய்யுங்க. இப்போ உங்களில் சிலர் கேட்கலாம், எல்லா கட்சிகளுக்கும் சொல்லக்கூடிய மாதிரி ஏதாவது பொதுவான ஒரு வாக்குறுதி இருக்கா அப்படின்னா, நான் ஒரு உதாரணம் சொல்றேன். காற்று தர குறியீடு, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து 50 அல்லது அதற்கு கீழே இருந்தால் தான் சீரான காற்று தரம் அப்படின்னு அர்த்தம். அதை எல்லா இடத்துலையும் கொண்டு வருவதற்கு நீங்க எந்த கட்சிகிட்ட வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் மிச்ச விஷயங்களை உங்க மனசாட்சிக்கு விட்டு விடுகிறேன். இது சிறிய காணொளி, புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.